Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரசம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிளைமேட்ஸ் வேறு சேஞ்ச் ஆகுது, எல்லாத்துக்கும் சளி ஜுரம் அதிகமாக இருக்குது. நானே ஒரு வாரம் ஆச்சு வீடியோ போட்டு, எனக்கே சரியான ஃபீவர், அதனால தான் நான் வீடியோ போட முடியலை. இன்றைக்கி ரசம் தான் வைக்க போகிறேன். நல்லா கார சாரமாக மிளகு ரசம் தான் வைக்க போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன், அதை நறுக்கி போட்டுக்குவோம். இப்போ ஒரு பத்து காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது இதுக்கு வந்து மிளகு தான் கொஞ்சம் கூட போடணும் இந்த ரசத்துக்கு. நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ஜீரகம், ஜீரகம் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பூண்டு பாருங்கள், இவ்வளோ பூண்டு அதையும் போட்டுக்குவோம். இதை தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். அம்மியில் இருந்தாலும் அம்மியில் இருந்தால் அம்மியிலேயே அரைச்சிக்கலாம். இவ்வளோ மல்லி இலையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதில் போட்டு இந்த அளவு போதும். உங்களுக்கு கூட வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. நான் இந்த ரசம் வைக்க இந்த புளி தான் ஊற போடுறேன். நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்காச்சு ரசம் வைக்கிறதுக்கு. காயட்டும். தேக்கேற்ப நம்ம ஆயில் ஊற்றிக்குவோம் ரசம் தாளிக்க. நம்ம வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்குவோம். காஞ்ச மிளகாய் இது கருகிராமல் நல்லா ஒரு பக்குவமாக வச்சுக்கோங்க இந்த ரசத்துக்கு. அடுத்தது சின்ன சின்னதாக சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக அது வத வத வதக்கிக்குவோம். வதங்கட்டும், நல்லாவே வதங்குது. அடுத்தது கருவேப்பிலையை போட்டுக்குவோம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்தால் தான் இந்த ரசம் நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வேகட்டும். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் தாளிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். நான் பருப்பு வேக போட்டு தண்ணி மட்டும் வச்சுருக்கேன் இந்த ரசத்துக்கு. நல்லா ரசம் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நான் இதுலையே இந்த புளி கரைசல் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்துட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ ரசம் அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கரைச்சி புளி கரைசலை எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு நான் வந்து அந்த புளிக்கு நம்ம எவ்வளோ கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இதுன்னு ஒரே ஒரு தக்காளி, ஏன்னா நான் மூணு தக்காளி ஏற்கனவே போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கனால ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும், சின்ன தக்காளி குட்டி தக்காளியாக ரொம்ப புளிப்பாயிரும், அதனால் ஒன்றே ஒன்று மட்டும் இதில் புளிஞ்சு விட்டுக்கிறேன் இந்த ரசத்தில்.
அடுத்தது நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க சீரகம், பூண்டு, கொத்தமல்லி இலையும் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு பக்குவம். இதே மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். ரொம்ப நெய்ஸானா ரசம் டேஸ்ட் கொடுக்காது. இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இது நம்ம இப்போ வந்து ஒரு ஸ்மெல்லு வரும், செம்மையாக இருக்கும் அந்த ஸ்மெல்லு, இவ்வளோ ஒரு மணம் வரும். இதை நல்லா நம்ம வதக்கிக்குவோம். கொஞ்ச நேரம் இந்த பச்சை வே வாடை போகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கிக்குவோம். வச்சு இப்போ வந்து நம்ம அந்த கொத்தமல்லி இலை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. அரைக்கிறது கொஞ்சம் சேர்க்கணும், இந்த ரசத்துக்கும் கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. ரசம் வந்து நல்ல மணமாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும் இந்த கொத்தமல்லி இலை. இது நாட்டு கொத்தமல்லி. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் வாங்கினோம் சந்தையில். நேற்று நல்லாவே வதங்கிருச்சு எனக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சோன்னு கலருக்காண்டி நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம், கிண்டி விட்டுக்குவோம். இது மாதிரி நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா டம்ளர்லேயே நம்ம ஊற்றி நல்லாவே நம்ம குடிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நச்சோம்னாவே நல்ல ஜலியெல்லாம் முறியும். இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க அந்த ரச கரைசெல்லாம் ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. இது வந்து நம்மளுக்கு கொதி வரட்டும். இப்போ வந்து தேவைக்கேற்ப நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். தேவைக்கேற்ப நம்ம கல் உப்பும் சேர்த்தாச்சு. இது ஒரு டைம் கலக்கி விட்டுக்குவோம். இது இப்போ வந்து கொதி வரட்டும். மூடி வச்சுருவோம். மூடி வச்சுக்குவோம். ரசம் வந்து கொதிக்குதான்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முட்டை கொ முட்டையாக வந்துருச்சு பாருங்கள். போதும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், இந்த முட்டை பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்குல்ல மேலே, இந்த மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா தக்காளி ரசம், மிளகு ரசம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம குடித்தோம்னா நெஞ்சு சளியும் சரியாக போகும். சாதத்தோட காம்பினேஷனுக்கு பக்காவாக இருக்கும். ஜளி ஜுரம் உள்ளவங்க இது மாதிரி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். இது மாதிரி நீங்களும் வச்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்டிஎம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.